வெத்தலை பாக்கு பைய எடுத்தோம்னா 5 ரூபா ஓசியில் வாங்கி போட. வந்துட்டா எத்தனை ரூபா எடுத்து இத்தனை ஓசியில் எடுத்து போட வந்துட்டானுங்க.
ஒரு வெத்தலை கூட.
ஒரு வெத்தலை முள்ள ஒரு மதிர முள்ள பாங்கடா.
ஒரு தரத்து தானே குடா.
குடுடா குடுங்கடா குடுங்கடா குடுங்கடா.
ஏ குடுத்தா, ஏ குடுத்தா குடுத்தா குடுத்தா.
லே லே, எனக்கு கொஞ்சம் உஷார் பண்ணி விட்றா.
கரெக்டு சரிக்கு இந்த உத உதைக்கிறாளே.
இதை வந்துடா. எத்தனை வாங்கிட்டேன் பேராங்க கொடுத்தது இவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
ஏ கிழவே,
ஓ, என் பேரன் வாரானே, நான் என்ன பண்ணேன்? எத்தனை சோறு கேட்பானே.
ஏ கலட்டு சரிக்கே, நைட்டு உன்னை சாம்பார் வைக்க சொன்னதுக்கு என்ன கொலை பண்ணியா பாக்குற நீ?
அப்பா வெத்தலை சீவை பத்தி கேட்கல. கிழவி நல்லா தானே சமைக்கும், நேற்று என்ன பண்ணுச்சு?
அடா ஆமாண்டா, சாம்பார்ல கத்திரிக்காய் கடந்து பார்த்துருக்கேன், முருங்கைக்காய் கடந்து பார்த்துருக்கேன், தக்காளி கடந்து பார்த்துருக்கேன், பட்டை மிளகா கடந்து பார்த்துருக்கேன். இவ வச்சா சாம்பார்ல ஒரே சில்லற காசா கிடக்குடா. அது திண்டு தானே என் நிலைமை என்ன ஆகுறது?
ஏத்தா நீ நல்லா தானே சமைப்ப, நேற்று ஏதோ சாம்பார்ல சில்லற காசு கிடக்குன்னு சொல்றானே என்ன?
அதை என்ன கேட்குற? உன் கதை கொண்டு வந்து.
என்ன சொன்னா கிழவி? சாம்பார்ல சில்லற காசு போட்டதுக்கு என்ன காரணம் சொன்னா? என்னன்னு சொல்லி நைட்டோட நைட்டு போட்டு தள்ளிவிடும்.
ஏண்டா எல்லா தப்பையும் நீ பண்ணி விட்டு அந்த ஆத்தாவை குறை சொல்றியா?
உன்னை வெத்தலை சீவை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டான அந்த கிழவி. சாம்பார்ல எதுக்கு சில்லற காசு போட்டாங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சாகணும்.
இல்ல நேற்று சாம்பார் வைக்கும்போது கிளவிட்ட என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
அப்படி என்ன தாண்டா சொன்ன, சொல்லி தொலையண்டா.
நேற்று நீ தான் சொன்னியாமே சாம்பார் எப்பவும் ஒரே மாதிரியே வைக்கிறியே, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வேணும்னு சொன்னியாமே. அதான் ஆத்தா பார்த்துச்சு சாம்பார்ல ஒரே சேஞ்ச் அள்ளி கொட்டி விட்டு.
சாம்பாரை கொஞ்சம் வித்தியாசமாக்க சொன்னதுக்கு நான் சொன்ன சேஞ்ச் என்ன, அவ போட்ட சேஞ்ச் என்ன?